இந்த வீடியோவில் TNpsc குரூப் 4 எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். இரு எண்களின் மீ.பொ.வ 11 மற்றும் அவற்றின் மீ.சி.ம 693. ஒரு எண் 77 எனில் மற்றொரு எண் என்ன? ஸோ ஃபார்முலா தெரியும் நமக்கு. Product of two numbers equal to LCM into HCF. இதில் ஒரு நம்பர் பார்த்தீங்கன்னா 77, இன்னொரு நம்பர் தெரியாது, எக்ஸ். அதைத்தான் ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. எல்சிஎம் பார்த்தோம் அப்படின்னா 693. HCF பார்த்தீங்க அப்படின்னா 11. ஸோ 11 டேபிளே கிராஸ் பண்ணலாம். 11 ones are 11 sevens are 77. 7 ones are 7 nines are 63. Remaining 6 nines are 63. எக்ஸோட வேல்யூ 99. ஸோ இன்னொரு நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 99. இந்த கொஸ்டினோட ஆன்சர் 99. Thank you for வாட்சிங்.